அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் பதினேழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதங்களில் முக்கியமான மாதமாக விளங்கக்கூடிய ஆடி மாதம் பிறக்க இருக்கிறதுங்க. இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது இறை வழிபாட்டிற்குரிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே நிறைய விசேஷங்கள், கொண்டாட்டங்கள், ஆன்மீக ரீதியான பூஜைகள், பரிகாரங்கள், திருவிழாக்கள், கும்பாபிஷேகம் அப்படின்னு எண்ணற்ற விஷயங்களை வந்து நாம் செய்துக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு திதியும் அவ்வளவு மகத்துவம் பெற்றது. ஏன்னா ஒவ்வொரு கிழமையில நாம் செய்யக்கூடிய விரதங்களாகட்டும், வழிபாடுகளாகட்டும், பூஜைகளாகட்டும் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதீத பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் அப்படின்னு வந்தாலே அம்மனுக்கு உரிய ஒரு மாதம், அதாவது பெண் தெய்வங்களுக்கு, குறிப்பாக பெண் தெய்வங்களுக்கு உரிய ஒரு காலகட்டமாக ஆடி மாதம் விளங்குகிறது. பெண் தெய்வங்கள், கா காவல் தெய்வங்கள், குல தெய்வ வழிபாட்டுக்கு இந்த ஆடி மாதம் சிறப்புக்குரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். விடுபட்ட அந்த குலதெய்வ வழிபாடு பிரார்த்தனைகளை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மூலை முடுக்கெங்கிலும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோவில்கள்ல இருந்து பெரிய பெரிய கோவில்கள் வரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்துல வந்து திருவிழாக்கள் வைக்கிறது, கும்பாபிஷேகம் வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இறை வழிபாடுகள், தீபாராதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற விஷயங்கள் வந்து மேற்கொள்வாங்க. அதே மாதிரி நாமளும் நம்மளுடைய வாழ்க்கை வளமாகவும் நம்மளுடைய பிரார்த்தனைகளை வேண்டுதல்களை முன்வைக்கவும் ஆடி மாதத்தை நாம பயன்படுத்திக்குவோம். ஆன்மீக ரீதியாக ரொம்ப ரொம்ப மகத்துவம் பெற்ற மாதங்கள்ல ஆடி மாதமும் ஒரு மகத்துவம் பெற்ற ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். எவ்வாறு புரட்டாசி மாதம் விஷ்ணு பகவானுக்கும், கார்த்திகை மாதம் முருகப்பெருமானுக்கும், அது மட்டும் இல்லாமல் ஐப்பசி மாதம் வந்து சுவாமி ஐயப்பனுக்கும் உகந்த ஒரு மாதமாக விளங்குகிறது. அதே மாதிரி ஆடி மாதம் பெண் தெய்வங்களுக்குரிய, காவல் தெய்வங்களுக்குரிய, குலதெய்வத்திற்குரிய ஒரு மாதமாக விளங்குகிறது. இந்த ஆடி மாதத்துல நவக்கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த தாக்கமானது கும்பராசியில பிறந்தவங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள்ல அவங்க உஷாராக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும், இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதத்துல நவக்கிரகங்களினுடைய அமைப்பு பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறதுங்க.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் தங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. கிரகங்களினுடைய சஞ்சாரம் பெரும்பாலும் தங்களுக்கு சாதகமான நிலைகளில் இருந்தாலும் சில அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சின்ன சின்ன விஷயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்ன சக் சிக்க சிக்கல்கள், சர்க்கிள்கள், சவால்களை எதிர்கொள்ளலாம். ஒரு சில விஷயங்களை போராடி ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். எதிரிகளினுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை சமாளிக்க நேரம் எடுத்துக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். அதே மாதிரி மறைமுகமான எதிர்ப்புகள், மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லைகள் இது எல்லாமே அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. மற்றபடி பார்க்கும்போது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் நாம் சொல்லணும் அப்படின்னா எல்லா விஷயத்திலையுமே சற்று கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே சரிங்க, எச்சரிக்கையோடு இருக்க பாருங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய சேமிப்பை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு, தெரியாத மனிதர்களின் பேச்சை கேட்டு பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. பணத்தை யாரிடமிருந்தும் கை நீட்டி வாங்க வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். செலவையும் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். மற்றபடி வேலையில ஓரளவிற்கு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்திலையும் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்திலையும் இருக்க பாருங்க. பண பிரச்சனைகள், குழப்பங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்திலையுமே அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நீங்கள் புதிய முயற்சிகளை தற்சமயம் மேற்கொள்ள வேண்டாம். நீங்கள் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வி அடைந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் கையில் எடுத்தீங்க அப்படின்னா அது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் சிறிது காலத்திற்கு தள்ளி போடுவது அவசியம். அதாவது இன்னும் ஒரு இரண்டு மாதங்களுக்கு அதை தள்ளி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். தேவையில்லாத குழப்பத்தில் இருந்து உங்களுடைய மனம் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் குழப்பம் அடை அடைவதோடு மட்டும் இல்லாமல் ஒரு விதமான அச்ச உணர்வு, பய உணர்வு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். தேவையில்லாமல் எதை பற்றியும் நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கவும் வேண்டாம். உங்களுடைய சிந்தனைகள் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த குழப்பம் நாளளவில் பார்த்தோம் அப்படின்னா பயத்தை உருவாக்கும். அதனால கொஞ்சம் வந்து குழப்பி கொள்ளாமல் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருக்கிறது சால சிறந்தது. மனதை அமைதியாக வைத்து கொள்ள தினமும் தியானம் பண்ணுங்க, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினமும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்தவுடன் முருகனையோ அல்லது விநாயக பெருமானையோ சிவபெருமானையோ பெருமாளையோ நீங்கள் வணங்கி விட்டு அந்த நாளை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான குழப்பம், பயம், அச்ச உணர்வு, மனபதட்டம் இது மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் ஓரளவுக்கு விடுபட முடியுங்க. அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை ஒரு சிலருக்கு உண்டாக வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக வராது அப்படின்னு நினைச்ச பணத்தை கடவுள் உங்கள் கையில கொண்டு வந்து சேர்ப்பாரு. ஆனால் அதற்கு நிகரான செலவினங்கள் மற்றொரு புறம் வரிசை கட்டி நிற்கும். அதனால செலவினங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலையில திறமை வெளிப்படுத்துவீங்க. நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க பெற்றாலும் அசுப கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையின் காரணமாக விளைவுகளையும் சவால்களையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் எதிர்கொண்டு போராடி அதற்கு பிறகு வெற்றியடைய வேண்டியதாக இருக்க பெறலாம். அதே மாதிரி வெளியில எல்லாம் நல்லதாக நடந்தாலும் குடும்பத்துல சில பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். மனைவியிடம் பொய் சொல்ல வேண்டாம், மனைவிமார்கள் கணவரிடமும் பொய் சொல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்தா இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சண்டைகள் குறைய ஆரம்பிக்கும். எதிரிகளோடு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்துல பிரச்சனைகள் அதிக அளவில் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றுவது அவசியம். எல்லா விஷயத்திலையும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர ஆலோசனை பண்ணி நிதானமாக கையாள பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமை கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க விலகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திடீர் கோபங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளித்து விடுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாம உடனே முடிவு காண்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தெளிவான சிந்தனை தோன்ற ஆரம்பிக்கும். எந்த காரியத்தையும் செய்வதற்கு முன்பாக ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. இந்த காலம் சாமர்த்தியமான தங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியமும் படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு பிரச்சனைகளும் எதிரிகளால சூழ்ச்சிகளும் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் வந்து மறந்துவிட வேண்டாம். ஏன்னா எதிரிகளின் மீது அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்பு உழைப்பு அப்படின்னே வந்து ஓடிடுங்க.
நிம்மதியாக ஓய்வு எடுக்க கூட ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு கிடைக்காது. இருப்பினும் நிறைய அனுபவங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்களை தாண்டி நீங்கள் வெற்றி அடைய போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எதற்குமே நீங்கள் பயப்பட வேண்டாங்க. நேர்மையாக நடந்து கொண்டா இந்த காலம் எந்த பிரச்சனையுமே தங்களுக்கு கிடையாது. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதே சமயம் சுறுசுறுப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய கடமையில இருந்து தவற மாட்டீங்க. நேரத்தை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வீணடிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்திலையும் வேலையிலையும் சொன்ன நேரத்தில் சொன்ன வேலையை சரியாக முடிச்சு கொடுத்து நல்ல பெயர் வாங்குவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. சமுதாயத்தில் தங்களுக்கான அந்தஸ்து உயரும். எல்லா வேலைகளுக்கும் மத்தியில் ஆரோக்கியத்தை மறந்துவிடக்கூடாது. நேரத்திற்கு சாப்பிட்டு நேரத்திற்கு ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு புறம் நீங்கள் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சாலும் மற்றொரு புறம், அதாவது வந்து இருபதாம் தேதிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் வர ஆரம்பிக்கும். மந்தமான சூழல் உருவாக ஆரம்பிக்கும். அதனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க.